எதை ஃபஸ்ட்டு ஊற்றுறது எதை செகண்ட் ஊற்றுறதுனே தெரியலங்க. நானே மறந்துருப்பேன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்டர் ஒரே நாளில் பதினஞ்சு கிலோ வந்து ப்ரௌனி ஆர்டர் வந்திருக்கு. என் மனசு ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, ஜீனு பார்த்து செய் ஜீனு, இது பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நீ இது விட்டுறவே விட்டுறாது. இரநூறு பேர் இரநூத்தி ஐம்பது பேர் கிட்ட உன் கேக்கை வந்து சாப்பிட போகிறாங்க, அவங்களுக்குலாம் உன்னை யாருன்னே தெரியாது, அதனால் பார்த்து செய் பார்த்து செய் சொல்லிட்டு என் மனசு சொல்லிகிட்டே இருந்துச்சு. ஒரு மதியானத்துலேருந்து வந்து செஞ்சுட்ருக்கோம், இன்னும் முடியவே இல்லை வேலை. நார்மலாக கேக் செய்ய பார்த்து கூட எனக்கு இந்த அளவுக்கு பயம் இருந்ததே இல்லைங்க. ஆனால் இந்த தடவை ரொம்ப பயந்துட்டேன் நான். ஏன்னா ஃபிஃப்டீன் கேஜி நாற்பது கப்பு வந்து நான் கொடுக்கணும், இது ஒரு பெரிய ஆர்டர் இல்லையா, அதனால எனக்கு கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் முந்நூறு பேர் கிட்ட சாப்பிடுவாங்களான்னு சொல்லிட்டு நானே வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அத்தனை பேரும் உன் ஃபுட்டை சாப்பிட்றாங்கன்னா அப்போ அவ்வளோ பேருக்கு உன் ஃபுட்டு பிடிக்குமா, அதில் எல்லாருமே உன் வீடியோ பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையான்னு சொல்லிட்டு என் மனசு ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே இருந்துச்சு. எதுக்குமே இந்த அளவுக்கு நான் பயந்ததே கிடையாதுங்க. ஆனால் இந்த ஆர்டர் நான் முடிக்கிறதுக்கு நான் ரொம்பவே பயந்துட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் பார்க்கும்போது இந்த வீடியோ நான் பார்ப்பேன். எப்படியும் இந்த ஆர்டரை வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சுட்டேன். ஆனால் நான் வந்து இது பஸ் மூலியமாக தான் வந்து கொடுக்கணும், பாண்டிச்சேரியில் கிடையாதுங்க. ஒன்று பல்காக வந்து ஆர்டர் பண்ணுறாங்கன்னா எல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டே இருப்பேன், அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏன்னா மாற்றுவாங்க இல்லையா பல்கான ஆர்டர்னால சொல்லிகிட்டே இருந்தேன். எல்லாமே ஓகே சிஸ்டர், பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிட்டிங்க, நேராக கிளம்பி சென்னைக்கு வந்துடுங்க ஃபங்க்ஷனுக்கு. நாங்கள் நான் என்னால் போக முடியல, நான் இன்னொரு நாள் வரேன்னு சொல்லிட்டேன். அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கும் வந்து என்னால் போக முடியலங்க. இப்போ இந்த கேக் எல்லாமே செஞ்சாச்சு இல்லையா, இதெல்லாம் பஸ்ஸு மூலியமாக கொடுக்கணும். ஏழு மணிக்குள்ளே நான் கொடுத்து அனுப்பணும்.